சார் வணக்கங்க.
யாரு? நீங்கள் தான் தராசு தராசு கொண்டு பிரச்சனை பண்ணதாரு?
தராசு பிரச்சனை வந்து நான் தானுங்க.
யார் அவரு?
தராசு கேட்டது தாங்க, பிரச்சனையெல்லாம் பண்ணல.
தம்பி, அதை வாங்கிட்டு வராங்க, இவங்கிட்ட வாங்கிட்டு வராங்கன்னா உன்னை வந்து நான் பெயிலபிளே போட்டுருவேன். நாம என்னை பற்றி உனக்கு தெரியாது.
ஓ, வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்க.
ஆ?
இல்லை, வாங்கிட்டு வரேன்னு சொல்லக்கூடாதுங்க.
ஏய், இங்கே பாரு, உன் வேலை என்னமோ வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. விற்க வந்தே விற்றுட்டு போ.
சார், நான் இப்போ வந்து அடுத்த வீடு சொல்லக்கூடாதுங்களா?
நாங்கள் வீடியோ எடுங்க. ஓ யோ, நீ எதுக்கு ஏன் வந்தாங்க?
இங்கே வியாபாரம் பண்ணுறது
வியாபாரம்னா சொத்து முடிச்சு வியாபாரத்தை பண்ணிட்டு போகணும். நீ என்ன அவன் அவனுக்கு அதிகாரம் பண்ணிட்டு இருக்க நீ?
சார், அடுத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லக்கூடாதுங்களா?
யோ, போ வந்து நான் மரியாதை கட்டு போயிடாமா.
ஏனுங்க, அடுத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லக்கூடாதா?
யோ, இங்க பாரு, ஒழுக்கமா பேசி பழவு. என்ன அர்த்தம்? நீ எதுக்கு ஏன் வந்த?
சார், வியாபாரி வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்களா?
நீ யோ, நீ எதுக்கு ஏன் வந்த? நீ இங்க எதுக்கு ஏன் வந்த?
காய் வைக்கிறதுங்க
தம்பி, நாளை கொண்டாதே போவன. நீ எங்க வேணாலும் போ.
சார். நான் வியாபாரி வாங்கிட்டு வரக்கூடாதுங்க சார்.
யோ, நீ வரக்கூடாது ஐயா. நீ எங்க வேணாலும் போயா.
அப்புறம் வியாபாரி வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது சார்.
யோ, நீ வரக்கூடாதுங்கிற நானு.
வியாபாரி உள்ள
நீ வரக்கூடாதுங்கிற என்ன வியாபாரிங்கிற நீ? நீ யார் நீ?
விவசாயிங்க.
நீ விவசாயியா?
ஆ, என்கிட்ட அட்டை இருக்குது
விவசாயிகளை கொண்டு வந்திருக்கியா? போயா, நீ எங்கப்பா போய் சொல்லியா? போயா, வெளியே முடிக்க போனா. போய் வெளியே முடிக்க போனா.
சார்.
ஏ, வெளியே போயா, வெளியே போ,
வியாபாரி வாங்கிட்டு வர
வியாபாரி என்ன வியாபாரி?
வெளியே போ, வெளியே போடா. தான பூண்டா என்ன என்ன இருக்கு பூண்டை நினைச்சு போடா வெளியே. முடிக்கிறோம், வெளியே முடிக்கிறோம்.
வந்து என்ன சௌரியத்துக்காக அட்டா விட்டு ஆ
ஆச்சுமான் ஒன்று வெளியே முடிக்கிறோங்க. என்ன ஏன் நீ போடா வெளியே. என்ன இழுச்சு பூண்டா தெரியுதல்ல ஆளாளுக்கு.
பூரா நான் தினம் தினம் வந்து பூரா இருக்கிற ஆளை பூரா இது பண்ணிட்டு தெரியுறியா?
போ, வெளியில போ. முடிக்க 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 போன போயா வெளியே.
ஆ என்ன அர்த்தத்தில்
ஆளை பாரு, உனக்கு பாரு. என்ன இழுச்சு பூண்டை நினைச்சிட்டியா நீ? எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பு மாதிரியா போச்சு.
ஒரு அர்த்தம் ஆயிருவானா? வேலை செய்யறான்னா சரி, மத்தவன் என்ன செய்யறான் ஏது செய்யறான்னா உன்னை குறை இருக்குன்னா சொல்லு.
போ, வெளியே போ. வெளியே முடிக்கும், வெளியே முடிக்கிறவன ஆளே அவனையும் பாரு.
அதுக்காக வந்து நீ உன் சௌரியத்துக்கு மத்தவங்களாம் வரிசையில நின்னா எனக்கு நீ அப்படித்தான் செய்வியா இப்படித்தான் செய்வேன்னா என்ன அர்த்தத்துல செய்யற?
எங்க அவன் போ. நீ என்ன ஒல்லா போய் தூக்கி போ. என்ன அர்த்தம் நீ? போ, வெளியே போ. நீ முடிக்கிறோம்.
அரசாங்க அதிகாரி வேலை பார்க்குறவன்.
ஒரு நிமிஷம் கையாடி. ஏன் விவசாயி
ஓ, முடிஞ்சு வையா. என்ன விவசாயி?
விவசாயி என்ன விவசாயி?
போ, வெளியே போ, போ, வெளியே போ, போயா வெளியே.
சார் வார்த்தை பேசாதீங்க. வார்த்தை.